ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. இன்றைக்கி வந்து எங்கள் ஃப்ளாட்டுக்கு கீழே வந்து லாட்டு போட்டி வச்சுருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்ததுங்க. இதில் வந்து நாங்கள் வந்து கயிறு இழுத்தல் போட்டியில் நான் வந்து சேர்ந்துருந்தேன். இதில் வேறு யாருமே இல்லை. அதாவது ஒரு சைடு வந்துட்டு நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, எங்கள் அண்ணி எல்லோரும் சேர்ந்துருந்தோம். இன்னொரு பக்கம் வேறு டீம். எப்படி இழுத்தமா இழுக்கலன்னு பார்க்கலாம் வாங்க.
வேலு, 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 வேலு. வேணா.
ஸ்ட்ரைட்டா போயிடுறா முத்து. இந்த கிராஸ்ல இருந்து எடு, கரெக்டா இருக்கும். அந்த கிராஸ்.
ஓகே ஓகே, ரெடியா? கையில புடிச்சிக்கிட்டீங்களா எல்லாருமே? எந்த பக்கம்? இந்த பக்கம் எத்தனை பேர் இருக்கீங்க? இன்னொருத்தவங்களை நீங்க யாராவது கூப்பிட்டுக்கோங்க. இந்த பக்கம் ஒன்பது பேர் இருக்காங்க. அந்த பக்கம் இன்னொருத்தவங்க யாரையாவது கூப்பிட்டுக்கோங்க. மஞ்சள் கலர் சுடிதாரா யாருமா அது? உங்களை கூப்பிடுறாங்க. ஐயோ அக்கா, சாரிக்கா, அவங்க தான் கூப்பிட்டுக்கோங்க. நாளைக்கு நான் இங்க வாழ முடியாது போல. ரெடியா? ரெடியா? கையை தூக்கியாச்சா? எல்லாம் கேட்டுக்கோங்க. இந்த டீம் பேர் வந்து ஐயோ அம்மாவா. இந்த பக்கம் இருக்கவங்க அடேங்கப்பா சிங்க பெண்ணேவா. இப்ப ஐயோ ஜெயிக்க போறாங்களா, அடேங்கப்பா ஜெயிக்க போறாங்களான்னு பார்க்க போறோம். டைமிங் சொல்லட்டுமா? இது பேர் பாட்டு ஆஃப் பண்ணு. அதே மாதிரி கிளியரா கேட்டுக்கோங்க. ஃபைனலா யாராவது ஒருத்தவங்க கிட்ட வந்து இந்த மிடில் லைனை தாண்டிட்டீங்கன்னா, ready, start, one, two, three.
மனித
அடேங்கப்பா!
போடுங்க, விடாதீங்க, போடுங்க, இழுங்க. ஓடு பாட்டி வேற லெவல், பாட்டி வேற லெவல். ஐயோ ஐயோ, போட்டு போட்டு போட்டு. அருமை அருமை அருமையான போட்டி.
நல்லா பாட்டு போடு, பாட்டு போடு, பாட்டு போடு, டான்ஸ் ஆடுறாங்க.
பாட்டி ஆகா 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 ஆகா.
சவுண்ட், சவுண்ட்.
அருமை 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 அருமை.
ஓகே ஓகே ஓகே, இங்க பாருங்க.
ரெண்டு சம்சா பாட்டிக்கு, ரெண்டு சம்சா.
விக்கி, பாட்டு ஆஃப் பண்ண ஒரே நிமிஷம்.
ரொம்பவே கஷ்டப்பட்டு நாங்கள் எப்படியோ இழுத்து வின் பண்ணிட்டோங்க. செம்ம ஜாலியாக இருந்தது.